என்னுடைய பிறந்தநாள் வந்து வீட்டில் எப்படியும் கடைசி பொடி என்ன அவ இப்படியா ஒரு கேக் வெட்டணும்னு ஆசையில் இருக்கும். பட் எனக்கு நான் விரும்புகிறேன் என்றால் இந்த வாரம் வந்து தெளிவான ஒரு பசி இருந்து நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்றதுக்காண்டி ஒருத்தன் உயிரை விட்டு ஒரு உயிரான ஒரு பெரிய உயிர். ஸோ அந்த வாரத்தில் எனக்கு செலிப்ரேஷன் செய்யறதுல பெருசாக விருப்பம் இருக்கையில. ஸோ அதெல்லாம் அதை கூட இக்னோர் பண்ணுறேன். நான் எனக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக தான் கூட நடக்கிறது. அந்த இடத்துல நான் அவையில கவலைப்படுத்தக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணுறேன். நான் இந்த நிகழ்ச்சியிலையும் அக்காடு சொன்ன அக்கா எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருந்தால் அக்கா உடனே அதை அக்செப்ட் பண்ணி சரி ஓகே அப்போ நான் செய்யலைன்னு சொல்லி அதோட என்னென்னு சொன்னால் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய, அதாவது எனக்கு எவ்வளவு அச்சீவ் பண்ணினாலும் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய கவலையும் அதுதான். ஏனென்றால் இவ்வளவு அதாவது ஒரு காசை இழந்து போய் இருந்தா பரவாயில்லை, உழைச்சிடலாம். எத்தனை உயிரை இழந்து போனோம்ன்றதான் ஒரு பெரிய ஒரு கவலை ஒன்று இருக்குது. நான் வந்து சின்ன பொடி தான், 2000 ஆண்டு பிறந்த பொடியை தான். சில கேட்கலாம் உனக்கு என்னென்னு தெரியும் இதை பற்றி எல்லாம் வந்து தெரியறதுக்கு நான் அந்த தருணத்துல பிறந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை பற்றி படிச்சிருந்தாலோ கேள்விப்பட்டா கூட தெரியும். அவரோட சந்ததியா கடத்தப்பட்டு வர்ற ஒரு விஷயம். என்ன ஸோ என்னுடைய பாட்டில் வந்து கூட அப்படியா நாட்களை நினைவு கூர்ந்து செஞ்சிருக்கிறேன். ஸோ அதால இந்த இடத்துல பாட சொல்லி சொல்லிக்கல எனக்கு உண்மையாவே இப்போ நம்மளோட ஷோ அடுத்த நாள் நடக்க போகுது. ஸோ அதால பிரச்சனை இல்லை. ஸோ இந்த தருவாயில பசித்து கொண்டிருக்கிற டைம்ல நான் அந்த விஷயத்தை பண்ண வேணாம்னு நினைக்கிறேன், ஃபன்னான பாட்டு. ஸோ அதால அது ரிலேட்டடான பாட்டு ஒன்றே பாடுறேன், சும்மா சின்ன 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 போர்ஷன். ஓகே, அது என்னோட கடமை. என்ன என் அம்மா அப்பா பற்றி நான் எப்படி வெளியில கதைப்பணும், அப்படி இந்த நாட்டை பற்றி கதைக்க வேண்டியது என் கடமை. ஸோ அதை நான் செய்கிறேன். ஸோ என்ன மாதிரி நீங்க எனக்கு கொடுக்குற சப்போர்ட் வந்து எனக்கு தெரியும். ஏன்னா நான் பார்த்து கொண்டு இருக்கேன், அதெல்லாம் நான் இப்படி ஒரு பாதையில நல்லா வந்து கொண்டு இருக்கிறேன். ஸோ அந்த சப்போர்ட் நீங்க எனக்கு மட்டும் இல்லை, யூகேல இருக்கிற பொடியிலா இருந்தாலும் சரி, எங்க நாட்டில் இருக்கிற புள்ளியில இருந்தாலும் சரி, எல்லாரும் நல்லா வரணும். எல்லாரும் உங்களோட பொடிகள் தான். ஸோ எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ நான் ஈழத்தில் இருக்கின்றபடியா எங்களோட பொடியை வளர்றான்னு இல்லை, உங்களோட யூகேல இருந்து வளர்ற பொடியனும் உங்களோட பொடியன் தான். ஸோ இது கனடால இருக்கிறானோ சுவிஸ்ல இருக்கிறானோ யாரா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி அவன் நாளைக்கு பெரிய ஆளா வந்தால் என்ன மாதிரி ஒரு 100 பேர் உருவாக்கினீங்க என்றால் ஈழத்தை பற்றி கதைக்க தேவையில்லை ஆட்கள் இருந்தாலும் நாங்கள் எங்க இடத்த விட்டு கொடுக்க கூடாதானே. ஸோ அதுக்காகத்தான். மற்றபடி எனக்கு உங்களை எல்லாரையும் பார்த்தது சந்தோஷம். ஈவெண்ட்டுக்கு வாங்கோ. ஈவெண்ட்ல நான் அப்படி நான்.